Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநேரி உலகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் suman kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஒரு வழியாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான போர் வந்து முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்கிறார். காலையிலே சொன்னார், ஆனாலும் iran வந்து அதை ஒத்துக்கலைங்கிற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருந்தது. இப்போ iran தொலைக்காட்சிகள்லேயே அந்த செய்தியை அறிவிச்சிட்டாங்க, போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் சம்மதிக்கிறோம் என்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த முடிவு எப்படி பார்க்குறீங்க?
அதாவது போர் நிறுத்தம் அப்படிங்கிற வார்த்தையை நேரடியா அவங்க சொல்லலை. சையத் அப்பாஸ் அராய்ச்சி அவர் தான் வந்து ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். அவர் சொன்னது என்னன்னா, இராணுவ நடவடிக்கைகளை நாங்கள் நிறுத்தி கொள்கிறோம் அப்படிங்கிறாரு. அதுவும் கூட உடனடியாக நீங்க வந்து ட்ரம்ப் சொல்லிட்டாரு அதனால நாங்கள் கேட்டுக்கிட்டோம்னு சொல்லி உடனடியாக எந்த பின்வாங்குதலையும் அவர்கள் செய்யவில்லை.
இல்ல, அரை மணி நேரம் டைம் எடுத்துக்கிறோங்கிற
அரை மணி நேரம்லாம் இல்லை, இராணுவ நடவடிக்கைகள் அவங்க செலுத்த வேண்டிய ஏவுகணைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இன்னும் கூடுதலாக என்னன்னா, இப்போ வரலும் ஈரா அதாவது israel மீதான அந்த ட்ரோன்களினுடைய அந்த நடவடிக்கைங்கிறது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு விட்டது அப்படிங்கிற எந்த இதுவும் கிடையாது. போர் பதற்றம் ஓரளவுக்கு தணிக்கப்பட்டிருக்கே தவிர முற்றிலுமாக இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிற நிலைமை இங்கு அதாவது உருவாகிவிட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலுக்கு ஒரு குருட்டு துணிச்சல் இருந்தது. அந்த துணிச்சல் தானாக வந்தது கிடையாது. இஸ்ரேலுங்கிறது ஒரு சின்ன குட்டியோன் நாடாக இருந்தாலும் அவர்களுடைய உணர்விலேயே ஒரு வகையான சுப்ரீமசி உண்டு. யூதர்களின் உணர்விலேயே ஒரு சுப்ரீமசி, இறை இறைவனால் அருளப்பட்டவர்கள்ங்கிறது.
இறைவனால் அருளப்பட்டவர்கள் நாங்கள்.
இன்னொன்று, அந்த நாடே இந்த அந்த உலக வரைபடத்திலேயே புதிதாக உருவாக்கப்பட்டது. அவர்களுக்கு அவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள், அதெல்லாம் கடந்த காலம். ஆனால் கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஆண்டு காலங்களில் இவர்கள் உருவாக்கப்பட்ட ஒரு நாடுதான். அதுலேயும் குறிப்பா வந்து அமெரிக்காவின் முழு ஆசியோடு உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. அப்போ எல்லா காலகட்டத்திலும் நீங்க வந்து ஹமாஸ் வந்து அதாவது பாலஸ்தீன் பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா, இவர்கள் இவ்வளவு தீவிரமாக அந்த மக்களை அடக்கி ஒடுக்குவதற்கு யாருடைய கை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள் இவர்கள் இருக்கிறார்கள். இன்னொன்னு, அமெரிக்காவை ஆட்டி படைக்கிற அளவிற்கு அங்கே சில முக்கிய ஃபெடரல் பேங்கா இருக்கட்டும், இல்லைன்னா எல்லா விதமான முக்கிய இடங்களில் இருக்கிறார்கள். கூடுதலாக என் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு எந்த ஒரு கேவலமான நடவடிக்கையும் செய்வதற்கு தயார் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு வகையான,
இல்ல, அப்படியே ரொம்ப கொச்சையா ஒரு நாட்டை வந்து பேசுறது சரியா?
இல்ல அது ஒரு நாடு அப்படி சொல்ல முடியாது. நாம வந்து கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய சனாதன கூட்டத்தினுடைய பிரதிநிதிகளை நீங்கள் ஒப்பிட்டுக் கொள்ளலாம். தங்களுடைய நலன் அப்படின்னு கருதக்கூடிய எக்ஸ்ட்ரீம், அதாவது எல்லையற்ற சுயநலம் படைத்த நபர்களின் கூட்டமைப்பு தான் அந்த நாட்டினுடைய வடிவம். சரிங்களா? அதனால அது சின்ன நாடு அப்படின்னு இல்லை. இல்லை அப்படின்னா அத்தனை நாடுகள் வெவ்வே அதாவது எல்கைகள் பிரிந்திருந்தாலும் ஒரே வகையான உணர்வு நிலை, ஒரே வகையான குணாதிசயம் படைத்ததாக இருந்தது. அதுல புதுசா போய் இடத்தை வாங்கி, காசு கொடுத்து இடம் வாங்கி புதிதாக உருவ உருவாக்கப்பட்ட நாடு. நாடு அப்படி உருவாக்கப்பட்டது மட்டும் இல்ல, வந்த அதாவது ஒண்டவெந்த பிடாரி இருந்தவங்களை விரட்டினது மாதிரி இரு இருந்த அந்த காசா மக் அந்த மக்களை, அதாவது பாலஸ்தீன் மக்களை அடக்கி ஒடுக்கி இன்னைக்கு ஒவ்வொருத்தரையும் ஒரு திறந்த வழி சிறைச்சாலைக்குள்ள அடைச்சி வச்சிருக்குன்னா இவர்களுடைய இந்த அத்துமீறிய மனிதாபிமானமற்ற செயல்பாடுகள் தான். இப்ப அதனாலதான் அத்துமீறி போய் நீங்க சின்ன பகுதியில் இருக்கக்கூடிய தங்களுக்கு கட்டுப்பாட்டுகள் இருக்கக்கூடிய மக்களை ஒடுக்கிட்டீங்க, ரைட்டு. ஆனால் பெரிய நாட்டில் போய் நீங்க வந்து சண்டை இழுக்கிறீங்க, உரண்டை இழுக்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் அமெரிக்காவின் பின்புலம் இருக்கிறது. ஒன்று, அமெரிக்காவின் பின்புலம் இருக்கிறது. இன்னொன்னு, அமெரிக்கா தன்னுடைய இழுத்த இழுப்புக்கு வரும் அளவிற்கு ஆட்கள், நமது ஆட்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம செய்யணும். நீங்க
இல்ல நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா அமெரிக்கா கூட வந்து உடனடியா வரேன்னுலாம் சொல்லி அப்ப ட்ரம்ப் வந்து என்ன சொல்றாரு, ரெண்டு வாரம் கழிச்சு தான் நாங்க வந்து பரிசீலிப்போம் அப்படித்தானே சொன்னார் அவரு.
ம் நீங்க நல்லா புரிஞ்சுங்க, எப்ஸ்டைன் ஃபைல்ஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயம், அதுல வந்து அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான பெருந்தலைகள், பெரிய பொறுப்புகளில் இருக்கிறவர்களுடைய ரகசிய வீடியோக்கள், பெண்களோடு சிறுமிகளோடு, அதாவது வயது பேதம் கணக்கு இல்லாமல் மிகச்சிறிய குழந்தைகளோடு செய்த சில்மிஷங்கள் எல்லாம் வீடியோக்களாக எடுக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற செய்தி அவர்களுக்குள்ள பிரச்சனை, ட்ரம்ப்புக்கும் எலன் மஸ்க்கு இடையில பிரச்சனை இருக்கும் போதே எலன் மஸ்கால் வெளியிடப்பட்டது. அப்போ வந்து ஆஹ் அப்போ அதான் செய்தி தான், நான் செய்தின்னு தான் சொன்னேன்.
தகவல் சொன்னாரு, ஆனா இப்ப வீடியோ வந்துருச்சு.
அப்ப நீங்க அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். அந்த செய்தியை வெளியிட்ட உடனேயே ட்ரம்ப் பின்வாங்கினார். அதாவது ட்ரம்ப் அதுக்கு முன்னாடி வரையிலும் எலன் மஸ்க் கிட்ட அந்த காட்டின வீரம் என்பது மிகப்பெரியது. அப்படியே அதாவது நான் வந்து அதிபர், நீ ஒரு முதலாளி தான் அப்படிங்கிற அந்த நிலைமையில இருந்தாப்புல. ஆனால் அப்படிலாம் இல்லை, நாம மியூச்சுவல் ஃப்ரெண்டா இருந்துக்கிட்டோம், ரெண்டு பேரும் ஒழுங்கா இந்த விஷயத்தை நீங்க மாட்டிருக்கீங்க, ஒழுங்கா அமைதியா இருங்கன்னு சொல்லி அந்த விஷயத்தை லீக் பண்ண அடுத்த நிமிஷமே அமைதியாயிட்டாப்புல ட்ரம்ப். ஏன்னா ட்ரம்ப் உள்ள இருக்கிறாரு. இது முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க, மிக மோசமான ஒரு நடவடிக்கை. பெண்களையோ குழந்தைகளையோ வச்சு அந்த முதல்ல அப்படி நடந்தது முதல்ல குற்றம்னு சொன்னா அதை ஒரு ஒரு துருப்பு சீட்டாக பயன்படுத்தி கொண்டு பொலிட்டிக்கலி மோட்டிவேட் பண்றது இருக்கு இல்லையா, லாபி பண்றாங்கல்ல.
இந்த லாபி வந்து அப்படி செய்யுது,
இப்போ இது எவ்வளவு மோசம்னு நீங்க இங்க இந்தியாவுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான,
உலகின் மாபெரும் வல்லரசையே கட்டுப்படுத்துறாங்களாங்க ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு.
ஆமா, நாம நம்ம வந்து உள்ளூருக்குள்ள இருக்கக்கூடிய சில நபர்களை கட்டுப்படுத்துவதற்கு அப்படிதான் பார்த்திருக்கிறோம்.
அண்ணாமலை, ராகவன் இப்படிதான் நம்ம பார்த்துருக்கிறோம்.
ஆனா உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாடு, அதுவும் நான் வந்து ரவுடி, அதாவது என்ன சொல்றேன்னா நாங்கெல்லாம் பெரிய பிக் பிரதர், பெரிய அண்ணன் அப்படிங்கிற அந்த மனோநிலை படைத்த நாடு, அதையே கட்டுப்படுத்துகிற அளவிற்கு இந்த விஷயத்தை நான் என்ன கேட்கிறேன், உங்ககிட்ட அப்படி ஒண்ணு இருந்துச்சுன்னா நீங்க உண்மையில என்ன என்ன நல்ல மனுஷன் யாரு? நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு ஒரு குற்றம் நடந்திருக்குது, அந்த குற்றத்துக்கான ஆதாரம் என் கையில் இருக்குது, அதை வெளியில வெளியிடுவதா, அதை ப்ராப்பரான இதுல வழக்கு போடுறது மட்டும் இல்ல, அதை வெளியிட்டு வழக்கு அம்பலப்படுத்துவது.
வழக்கு போடணும், அம்பலப்படுத்தணும்.
நீங்க அதுதானே இது, நான் அதை கையில வச்சுக்கிடுவேன், ஆனா எனக்கு தேவைப்படும் போது அதை வெளியிடுவேன்னு சொல்றது எவ்வளவு நயவஞ்சகமான செயல். அதைத்தான் வந்து ட்ரம்ப் இது எலான் மஸ்கும் செஞ்சாரு. அந்த வேலையினோட அடுத்த நீட்சியைத்தான் வந்து நெத்தன்யாகு மற்றும் இந்த கூட்டம் செய்கிறது, israel கூட்டம் செய்கிறது. அது ஏதோ தெய்வத்தின் பூமி.
இல்லப்பா, அதனாலதான் வந்து அமெரிக்கா வந்து போர்ல இறங்கிச்சு அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா?
ஆமா, நீங்க இந்த வீடியோக்களை எல்லாம் வெளியிட்டுருவோம்னு சொல்லி அதுல இருக்கக்கூடிய சில போட்டோக்களை எல்லாம் ஸ்லைட் ஷோ மாதிரி வெளியிட்டு விட்டார்கள்.
ம்,
எப்ஸ்டைன் ஃபைல்ஸ்ன்னு சொல்லி அந்த வீடியோக்கள் வெளியிடப்பட்டு விட்டது. அந்த சில அதாவது எதெல்லாம் இருக்குங்கிற அந்த இது அது வந்த உடனேயே ட்ரம்ப் களத்தில் குதிச்சிட்டாரு.
பார்த்தேன் பார்த்தேன்.
இது எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு விஷயம் பாருங்க. இங்க பல லட்சக்கணக்கான உயிர்கள் இருக்குது. நீங்க பண்ணின அசிங்கத்தை மறைக்கிறதுக்கு ஒரு நாட்டு மேலே நாங்க கொண்டு போய் குண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் iran மேல தாக்குதலை நடத்துறாங்க.
ஆனா அவங்க அணு உலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தானே போய் தாக்குதல் நடத்தினாங்க பொதுமக்கள்.
அது ரொம்ப முக்கியமானது. அணு உலை இருக்கிற பகுதியில வந்து தாக்குதல் நடத்தப்பட்டது. அதுலயும் குறிப்பா வந்து அந்த எக்ஸ்ட்ராக்ட் எக்ஸாக்டா பார்த்து குறிவைத்து ஒரு குறிப்பிட்ட ஈரானை சேர்ந்த ஒரு அணு ஆயுத விஞ்ஞானி ஒருத்தர், அதாவது பேராசிரியர் ஒருத்தரை கொன்றிருக்காங்க. ஆனா ஒரு விஷயம், அதுல அதுல ஒரு பெரிய தா தாக்கம் ஈரானுக்கு ஏற்பட்டதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஈரானினுடைய அணு உலையினுடைய எல்லா அந்த அந்த நகர்ச்சிகளை எல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்கன்னா கிடையாது. ஏன்னா அதனுடைய முழு கேந்திரமாக ரஷ்யா உள்ள இருந்து வேலை செஞ்சிட்டு இருக்கு. அறுநூறு அடிகளுக்கு அடிக்கும் கீழே இவங்க வந்து ஆமா மலைக்கு கீழே வந்து இவர்கள் தளவாடங்கள் அமைத்து உள்ளுக்குள்ள எல்லா விதமான செட் செட்டப்போட இன்னும் ஆராய்ச்சியும் வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது.
மலைக்கு மலைக்கு கீழே
இவங்க வெடி போட்டதுங்கிறது மேல இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு மேலே தானே தவிர கீழே இருக்கக்கூடிய எந்த செட்டப்பையும் இவங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதனால ஈரானினுடைய நடவடிக்கைகளை இவர்கள் தடுத்து நிறுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். இன்னொன்னு, அப்படி தடுத்து நிறுத்தணும் இருக்கல. நான் என்ன சொல்றேங்க, இவங்க ரெண்டு பேரும் யோக்கியம் தானே. நீங்க வந்து இந்த நாடுகள் வந்து இவங்க, அது குறிப்பா iran வந்து அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்து இதுதானே உன்னோட பிரச்சனை. நீ உண்மையிலேயே உனக்கு அப்படி ஏதாவது ஒரு நல்ல இது உண்டுன்னா நீ ஐயாயிரத்துக்கு மேலான அணு ஆயுத சோதனைகளை செஞ்சவன், உலகத்திலேயே அதிக அணு ஆயுத சோதனைகளை செஞ்சு இப்ப வரல மிகப்பெரிய அணுகுண்டுகளை மடியில் கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தற்கொலை படை நீ. யாரு ஆஹ் அந்த அளவுக்கு பெரிய ஒரு அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய நீ என்ன சொல்ற?
பூமியே முப்பது முறை அழிக்கலான்றாங்க.
நான் எங்களுக்கு தேவையான அளவுக்கு தயாரிச்சாச்சு, நீங்க எல்லாம் நிறுத்துங்க. ஓவர் நைட்ல உத்தமன் ஆயிட்டான் அப்படின்னா நாம நம்பலாமா? ஆனா அதே மாதிரி israel இந்த மூலதான் இருந்தாலும் சொல்ல அவனும் அவன்கிட்ட இருபத்தி மூன்று அணு ஆயுதங்கள் இருக்குது. இவ்வளவு வச்சுக்கிட்டு தான் ஈரானை நீங்கள் தயாரிக்க இவங்க இவங்க ஏதோ வந்து உலகத்தை பாதுகாக்கிறது மாதிரியும் இப்படி ஒரு சதி திட்டத்தை தீட்டிட்டு இவங்க சண்டைக்கு போனாங்க. இன்னொன்னு, நெத்தன்யாகு ஏன் இந்த போரை நடத்துகிறார்? இதுதான் ஒரு முக்கியமான கீ பாயிண்ட். நெத்தன்யாகுக்கு அங்க அவருடைய அந்த தேசபக்தி நாடகம் வேஷம் கலைந்து போய்விட்டது. இஸ்ரேல் கி அப்படின்னு அவர் சொன்ன அந்த, ஏன்னா தேசபக்தினா அதுதானே.
இல்ல, அவங்க தொண்ணூறுல இருந்தே சொல்றாரு, அவர் தொண்ணூத்தி ஆறுல இருந்தே சொல்றாரு, iran வந்து அணு உலை இது பண்றாங்க, அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க, இஸ்ரேலுக்கு ஆபத்து ஆபத்துன்னு அவரை பார்த்தா அரசியலே அதான்.
இந்த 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 இது எல்லாம், அதாவது அவர் அவர் இப்போ ஆட்சி நடத்திட்டு இருக்காரு இல்லையா, அந்த தேச பக்தியினுடைய மேலதானே நிக்கிறாரு. அது இன்னைக்கு செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. யூதர்கள் மத்தியில் அவர் அம்பலப்பட்டு போயிருக்கிறார். இது சிம்பிளா உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னா, ஒரு கட்டத்துக்கு மேல் வளர்ச்சியோ முன்னேற்றமோ இல்லாமல் நாம் ஒரு தப்பான பாதைக்கு போயிட்டு இருக்கோம்னு மக்கள் பரிசீலிக்கும் போது எந்த ஒரு மதவாத சக்தியும் அல்லது இந்த தேசியவாத சக்திகளும் அடி வாங்குங்கிறதுக்கு israel ஒரு சரியான உதாரணம். இதை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும்.
இல்ல ஓகே, இப்போ அவர் வந்து
அந்த இடத்துல என்ன பண்றாரு நெத்தன்யாகுன்னா, தன்னுடைய குறைகளை மறைப்பதற்கு iran கிட்ட உரண்டு எழுதுறாரு. வீட்டுல உள்ள பிரச்சனையை தடுப்பதற்கு வக்கற்றவர் என்ன பண்றாரு, இதை டைலூட் பண்றதுக்காக பக்கத்து வீட்டோட சண்டை போடுவது. பக்கத்து வீடு கூட கிடையாது, இன்னும் சொல்றதா இருந்தா மூணு நாடுகள் இடையில இருக்குது, ஈராக் இருக்குது, சிரியா இருக்குது, இதையும் தாண்டித்தான் சண்டை இழுக்கிறாரு. இப்படி தன்னுடைய குறைபாட்டை மறைத்துக் கொள்வதற்கு இழுத்த சண்டை தான் இது. இவ்வளவு என்ன டென்ஷன் ரொம்ப காலமா இருக்குது, ஆனா அது இன்னைக்கு சண்டையா இழுத்து இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணமாக இருந்தது. ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி இந்த தாக்குதலை ஆரம்பித்து வைத்ததற்கு காரணம் இதுதான்.
சரி, இப்ப அமெரிக்கா போர்ல வந்தது, அது தாக்குதல் நடந்துச்சு. தாக்குதல் நடத்திட்டு மறுநாளே வந்து இந்த போர் நிறுத்தம் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா சொல்லுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அதுக்குள்ள என்ன நடந்துச்சு?
இது என்னன்னா,
உள்ள வந்துட்டாரு, ஒரு ஃபைல்ஸ் வெளியே வந்துச்சு, ஏதோ ஒரு மிரட்டிட்டாங்க, உள்ள வந்துட்டாரு, மறுபடியும் மறுநாளே போர் நிறுத்தம்ன்றாரு.
இப்ப நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அலப்பறைய பண்ணிட்டு அப்படியே சட்டரை இழுத்து விட்டுட்டு ஓடுனதுக்கு அப்புறம், இந்த அலப்பறை முடிஞ்சதுக்கு அப்புறம் சட்டரை இழுத்துட்டு ஓடிட்டான்னா அவன் நமக்கு அடிமை, அதுக்கப்புறமும் சட்டரை திறந்து வச்சிருந்தாங்கன்னா நம்ம அவனுக்கு அடிமைன்னு சொல்லுவாரு தெரியுமா. இப்ப பக்கத்துல அல்வா வாசி சொல்லுவாப்புல, அண்ணன் ஆட்டையில இது புது விதமாலாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இது புது விதமான ஒரு ஆட்டை கலைப்பு தான். அது என்னன்னா, நீங்க நல்லா இந்த ஒப்பிட்டு பாருங்க, இந்த ட்ரம்பினுடைய கேவலமான அந்த பெரியண்ணன் மனோநிலையில் விழுந்த அடியை நல்லா கவனிங்க. இந்தியா பாகிஸ்தான் இடையில இருக்கக்கூடிய டென்ஷனை குறைக்கிறதுக்கு ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஏதாவது பேச்சுவார்த்தை ஏதாவது பண்ணணும். ஒன்றும் பண்ணல. இவர் என்ன பண்றாரு, நானே அறிவிக்கிறது, இந்தியா ஒரு எவ்வளவு பெரிய நாடு, அதுக்கு எவ்வளவு பெரிய சாவரினிட்டி இருக்குது, அதுக்கு ஒரு கேள்வி கூட கேட்கல. அங்கூடி நீங்க வந்து இப்ப சமீபத்துல பாகிஸ்தான் ராணுவ த தலைவர்களை எல்லாம் சந்திச்சு இவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது. இப்படி பண்ணிட்டு அவர் அறிவிப்பு கொடுக்குறாரு, நான் ரெண்டு நாடும் வந்து அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிற நாடுகள், நாங்கள் ரெண்டுக்கும் மத்தியில சமரசத்தை நான் உருவாக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பீலா விட்டு தான் தன்னுடைய திமிரை காட்டினார், தன்னுடைய பெரியண்ணன் மனோநிலை. ஆனால் இந்த இடத்துல அப்படி எதையும் செய்ய முடியல.
இல்ல, இப்ப அமெரிக்கா சொல்லிச்சுன்னா iran கேட்க தானே செய்யும்.
அப்படிலாம் அப்படி கேட்கல. என்ன பிரச்சனை அப்படின்னா, கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை iran ஏவுது. இவ இதுல நல்லா கவனிச்சுக்கங்க, iran இருக்கக்கூடிய அந்த ஜியாகிரபிக்கல் சுச்சுவேஷனை கவனிச்சுக்கங்க, அந்த பக்கம் இருக்கக்கூடிய நாடுகளை கவனிச்சுக்கங்க. மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு சாதகமா இருக்குது. அதுக்கு அந்த சைடு இருக்கக்கூடிய ஈராக்கு, சிரியா எல்லாம் அமெரிக்காவுக்கு சாதகமா இருக்குது. அப்போ இங்க இருந்து பாய்கிற ஒரு பத்து ஏவுகணை போனுச்சுன்னா ஏழு ஏவுகணைகளை வெவ்வேறு நாடுகள் வீழ்த்தும். வெறுமனே israel வீழ்த்தும் இல்ல, அத்தனை பேரும் தடுப்பாங்க.
Sudan, சிரியா, ஈராக்கு, சவுதி எல்லாருமே அடிப்பாங்க.
அவ்வளவு பேர் தடுத்தது போகவும் போய் பத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் தாக்கி விழுந்து பல இடங்கள் விழுந்து விழுது அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஏவுகணைகளை இவர்கள் ஏவி இருப்பாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ஈரானால் ஏவப்பட்டிருக்கிறது. அதுல பதிமூன்று ஏவுகணைகள் போய் தாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப. அதுல என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க எல்லாரும் பதுங்கு குழிகளுக்குள்ளேயே பதுங்கி இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு.
மொத்த மக்களுமா?
இஸ்ரேலின் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் போய் இந்த பதுங்கு குழிகளுக்குள் வாழ வேண்டிய கட்டாயம். பதுங்கு குழிகளுக்குள்ள எந்த ஒரு வசதியும்லாம் இருக்காது. நீங்க ஒரு நாளைக்கு மேல உள்ள உட்கார்ந்து இருந்தீங்கன்னா மூணு நேரம் உணவு, உபாதைகள் என்னென்னலாம் இருக்குது. கொஞ்சம் தண்ணியை குடிச்சாலே அரை மணி நேரத்துல நீங்க வந்து பாத்ரூம் போயாகணும், அப்படிப்பட்ட நெருக்கடி இருக்கு. எத்தனை நாள் நீங்கள் தாக்கு பிடிப்பீங்க? அப்போ வசதியாக சொகுசாக வாழ்ந்து பழக்கப்பட்ட இந்த இஸ் இஸ்ரேலியர்கள், அதுவும் குறிப்பா யூதர்கள், ஹமாஸை ஒடுக்கும் போது அந்த வலி அவங்களுக்கு தெரியல. இன்னைக்கு பங்கருக்குள்ள போய் பதுங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் போது ஐயோ இப்படி இழுத்து விட்டுட்டானே படுபாவின்னு சொல்லித்தான் அவசர அவசரமாக நம்ம அண்ணன்ட்ட போய் சரண்டை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எப்படியாவது அவனை நிறுத்த சொல்லு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா போய் ட்ரம்ப் ஈரானிடம் சமரசம் பேசி, அயத்துல் அலி கமேனி அவர்தான் ஈரானுடைய சுப்ரீம் லீடர், அவர்கிட்ட பேசி இந்த அதாவது கெஞ்சி கூத்தாடித்தான் இந்த போரை நான் வந்து பில்டிங் கான்ட்ராக்டர்னு வெளியில சொல்லி வச்சிருக்கிறேன், என்னுடைய மரியாதையை கெடுக்காத தயவு செஞ்சு நிறுத்துப்பான்னு சொல்லி. ஏன்னா இன்னொன்னு இன்னொன்னு கவனிங்க, இவங்க சும்மா வேற பண்ணல.
இல்ல, அவ்வளவு கெஞ்ச வேண்டிய தேவை அமெரிக்காவுக்கு என்ன வந்துச்சு?
ஒண்ணு, இவர்கள் பல விஷயங்களை எதிர்பார்க்கல. என்னன்னா, நேரடியா இது இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை, நம்ம போய் நின்று ஜபர்தஸ்தா நிறுத்துங்கப்பா அப்படின்னு சொன்னா நிறுத்திடுவாங்க, இல்லைன்னா நம்ம குண்டை போட்டா நிறுத்திடுவாங்கன்னு நினைச்சாங்க. ஈரானை அவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க. கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்க முகாம்கள், அப்புறம் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க முகாம்கள், அமெரிக்கா எங்கெங்கெல்லாம் வந்து முகாம் அமைச்சிருக்குதோ அங்க ஃபுல்லா வெடிகுண்டுகளை போடுகிறார்கள். இதுல என்ன விஷயம்னா, கத்தார்ல இருந்து ஒரே ஒரு வீடியோ தான் வெளிவந்திருக்குது. கிட்டத்தட்ட பதிமூணு ஏவுகணைகள் வந்து விழுந்திருக்குது, தாக்குதல் நடத்தி இருக்குது. அதுல ஒன்னு ரெண்டை இவர்கள் தடுத்திருக்காங்க, சரிங்களா? அந்த தடுத்த வீடியோக்கள், அதாவது ஒரு வீடியோ மட்டும் வெளியிடுறாங்க. இன்னொன்னு, கத்தாருக்கும் இவர்களுக்கும் இடையில, யாருக்கு ஈரானுக்கும் இடையில எந்த பிரச்சனையும் கிடையாது, நட்பு நாடு தான். ஆனாலும் அமெரிக்கா கிட்ட இருந்த பிரச்சனையின் காரணமாக மக்கள் மேலேயும் தாக்குதல் கிடையாது. கரெக்டா அமெரிக்காவினுடைய தள தளங்களை மட்டும் பார்த்து தாக்கியிருக்காங்க. இதனால ஒரு பக்கம் அடி. இன்னொன்னு ஹோர்முஸ் ஜலசந்தி, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இன்னொன்னு, அவசர அவசரமாக ஈரான் ஒரு வேலையை செய்தது, ஹோர்முஸ் ஜலசந்தியை அதை வந்து பிளாக் பண்றது, அந்த பகுதியை தடுத்து, அது பெர்சிய ஜலச ஜலசந்தி, அந்த முழு பகுதிக்கும் பேரு ஹோர்முஸ் ஜலசந்தியை தடுத்து நிறுத்துவது.
பெர்சியா கல்ஃப்ல இருக்குது.
ஆமா, நீங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஏமன் பகுதியில் இருக்கக்கூடிய, அதுவும் அமெரிக்காவுக்கு எதிராக, இது சவுதி அரேபியாவுக்கு எதிரான ஒரு ஒரு ஆமா குரூப் இருக்கிறாங்க.
ஹைத்தி ஹைத்தி குரூப்புகள் இருக்கிறாங்க.
அவங்க ஏற்கனவே செங்கடல் பகுதியை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அவர்களுக்கு முழு போக்குவரத்துக்கான வசதி இல்லை.
ஐரோப்பா அமெரிக்காவுக்கு போறதெல்லாம் நின்றுச்சு.
ஆமா, இப்ப இந்த ரெண்டு பகுதியும் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு வாய் மாதிரி இருக்கும். ரெண்டு பகுதியும் நிறுத்தியாச்சுன்னா நீங்க எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது எண்ணெயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது ஐரோப்பிய நாடுகளுக்கு போகணும்னு சொன்னா ஆப்பிரிக்காவை சுத்திட்டு போகணும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து வாஸ்கோடகாமா பதினஞ்சாம் நூற்றாண்டுல வந்தது மாதிரி சுத்தி ஒரு ரவுண்ட் அடிக்கணும். அப்படி நீங்க ரவுண்ட் அடிக்கிறதா இருந்தா கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நாட்கள் ஆகும். இருபத்தி நான்கு நாட்கள் ஆகுறது பிரச்சனை இல்லை. அதனால் ஒவ்வொரு பொருளின் விலையும் என்ன ஆகும்? இதனால யாருக்கு நஷ்டம்? ஒண்ணு ஐரோப்பிய நாடுகள், இன்னொன்னு அமெரிக்காவுக்கு. அமெரிக்கா ஏற்கனவே ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன்ல போராட்டம் நடத்திட்டு இருக்கு இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள்லாம். இதுல இந்த பெரிய பொருளாதார
அது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான சண்டை தானே அது.
இது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான சண்டை தான். ஆனால் உக்ரைனுக்கு இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஃபுல் பேக் எண்ட்ல அவ்வளவு உதவுகிறார்கள். முழுக்க முழுக்க தங்களுடைய அந்த சுப்ரீமசியை நிறுவுவதற்கான ஒரு இடமாக பாக்குறாங்க ரஷ்யாவை தடுத்து நிறுத்துக்கு. அப்போ இந்த ஒருவேளை இப்ப இந்த போரை தொடர்ந்து நடத்துவதாக இருந்தால் ரெண்டு விதமான பிரச்சனை வரும். ஒண்ணு, இந்த ஜலசந்தி நிறுத்த போற மூடப்பட்டதன் மூட போ போட போறோம்னு அறிவிச்சிருக்காங்க. அது நடந்ததுன்னா மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி. ஏற்கனவே ட்ரம்ப் அமெரிக்காவில் ஏகப்பட்ட கெட்ட பேர் வாங்கி வச்சிருக்காரு, பொருளாதார பிரச்சனையில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு நாடு.
பெட்ரோல் விலை ஏறிச்சுன்னா இன்னும் பாதிப்பு வரும்.
இதுல பெட்ரோல் வேற ஏறும், அதெல்லாம் பேசியிருக்காப்புல ட்ரம்ப்.
ம்.
பெட்ரோல் விலையெல்லாம் நம்ம கை ஏற்றக்கூடாது, இதையெல்லாம் நாம இது பேசி தீர்த்துக்கலாம், முடிச்சுக்கலாம்னு சொல்றாரு. அப்போ ஏற்கனவே ஒரு சண்டை அங்க நடந்துகிட்டு இருக்குது. தன்னுடைய ரெப்ரசன்ட் அதை வச்சுக்கிட்டு இருந்தோன்னு உக்ரைன்ல போய் ஏகப்பட்ட காசை செலவு பண்ணிட்டு நான் இவ்வளோ பணத்தை உங்களுக்காக இழந்துட்டோம், தயவு செஞ்சு உங்களுடைய, அதாவது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கிட்ட ஐம்பது சதவீதம் நாட்டின் வளங்களை எல்லாம் எழுதி கூடுன்னு கேட்டாப்ல. கடுமையான வாக்குவாதங்கள் நடந்துச்சு. அதாவது ஒரு ரெண்டு நாடுகளுக்கு இடையில, ஒரு அதிபர்களுக்கு இடையில இவ்வளவு கேவலமான ஒரு மீட்டிங் நடக்குமான்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த அளவிற்கு அந்த நாட்டை அழிச்சது மட்டும் இல்லை, நீங்க நல்லா கவனிச்சுக்கணும், ஒரு நடிகனின் கையில் நாடு சிக்கினால் நாடு என்னத்துக்காகும் அப்படிங்கிறதுக்கு ஜெலன்ஸ்கியினுடைய நிர்வாகம் ஒரு பெரிய பாடம் நமக்கு.
மக்கள் வசீகரித்த தலைவர் தானங்க அவரு.
மக்களை எந்த விதத்திலையும் அதாவது வசீகரித்த தலைவர். மக்கள் நல்லா ஆடுறான், பாடுறான், நல்லா குத்தாட்டம் ப்ரோக்ராம் பண்றான், தானாவே பாடுவதற்கான ஆற்றல் இருக்கு, எல்லாருக்கும் திறமையை பார்த்து மயங்கிட்டாங்க.
டிவியில ப்ரோக்ராம் பண்ணாரு, ஜோக் பண்ணாரு.
நாட்டை தூக்கி கொடுத்தாச்சு. நிர்வாகம் பொருளாதாரம்னா என்னன்னு தெரியுமா? யார்கிட்ட போய் சண்டை போடணும், யார்கிட்ட மோதக்கூடாது, எதற்காக மோதணும், வலு எவனாரும் வருவான், ஐரோப்பா வரும், அமெரிக்கா வரும். மோதணும்னா என்ன ஆகும்? யாருடைய பொருளாதாரம் வீழ்ந்துவோம்? இன்னைக்கு மொத்தத்தையும் எழுதி கூடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். இரவல் தான்.
இதெல்லாம் பாதி நாடு அழிஞ்சு போச்சு இப்போ.
ஆமா, இப்ப மொத்த நாடு அழிந்து அழிந்துகிட்டு இருக்குது ஒண்ணு. இன்னொன்னு, ஒருவேளை போரே நிறுத்தப்பட்டாலும் சரி அந்த நாடு உருப்பட்டு மேல வர முடியாது. ஏன்னா மொத்த வளங்களையும் அமெரிக்கா எழுதி கொடுத்துரும், எழுதி வாங்கிரும். அப்போ அமெரிக்க முதலாளிகளின் லாபத்துக்காக நாட்டையே அடகு வச்சுக்கிட்டு இருக்கிறான் உக்ரைன். இதே மாதிரியான நிலைமை, இதை விட மோசமான நிலைமை இங்கே வந்து விடும் அப்படிங்க. அதுவும் நேரடியா, இதாவது ஆமா, இப்ப இவ்வளவுத்துக்கு மத்தியில ரஷ்யா ஈரானுக்கு உதவுறேன்னு சொல்லிட்டாப்ல.
படிப்பனை.
நே நேரடியா போய் நீங்க சையத் அப்பாஸ் அராச்சி, ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேரடியா சந்திச்சு இவர் கொடுத்த லெட்டரை கொடுத்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தாரு. ஸோ இதெல்லாம் நடந்தது. அதனால ரஷ்யா ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டாப்புல. சீனா ஏற்கனவே இது வந்து மோசமான நடவடிக்கை, அமெரிக்கா இந்த இடத்துல இறங்கக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருக்குது. ஸோ இப்படி
அவங்களும் நிறைய ரயில்கள் மூலமாக ஆயுதங்கள் அனுப்பிட்டு இருக்கிறாங்க.
பல்வேறு விதமாகவும் உதவிகள் இவர்களுக்கு கிடைத்துக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இது எல்லாம் ஏதோ வந்து இஸ்லாமிய நாடுகள்னு எல்லாருக்குள்ளே ஒரே வகையான உணர்வு எப்படி ஒண்ணு இருக்குன்னு கிடையாது. அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை அதன் ஒரு துருப்புச்சீட்டாக இருக்கக்கூடிய இந்த இஸ்ரேலை எதிர்த்து போராடுவதற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய யாருக்கும் வலு இல்லை. ஈரான் அந்த இடத்தில் கெத்தா தெம்பா நின்று சண்டை போட்டு இன்னைக்கு அமெரிக்காவை படிய வைத்திருக்கிறது. இன்னும் அடுத்த கட்டமா ஈரான் நடவடிக்கை எடுத்துச்சுன்னு சொன்னா அமெரிக்கா இல்ல மற்ற ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே இந்த டிராப்புக்குள்ள விழுந்துரும். அதனாலதான் அவசர அவசரமாக அமைதி அமைதின்னு சொல்லி அவர்கள் கெஞ்சி கூத்தாடி ஈரானை கூல் பண்ணியிருக்காங்க. இதுதான் நடந்து முடிந்தது.
இப்போ அமெரிக்காவுக்கு ஹர்மூஸ் வளைகுடாவை மூடினாங்கன்னா பிரச்சனை வரும். அவங்க தலையிட்டதுல ஒரு நியாயம் இருக்குது. அவங்களுக்கு முகாம்கள் இருக்குது, அதன் மீது ஈரான் தாக்குதல் நடத்துதுன்றதுக்காக ஓகே ஆரம்பத்துல பெரிய இழப்பு இல்லாம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றேன். ஆனா நெதன்யாகு இதுல இறங்கி வர வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
நெத்தன்யாகு படிய வேண்டிய கட்டாயம் ஏன் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாகவே israel அதாவது அழிவின் விளிம்புக்கு சென்று விட்டது. மக்கள் வந்து பங்கருக்குள்ள பதுங்கிட்டாங்கிறது மட்டும் இல்ல, சாப்ட்வேர் தலைமையகங்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டது, இராணுவ தலைமையகங்கள் அழிக்கப்பட்டு விட்டது, ஆறு விமான நிலையங்கள் அழிக்கப்பட்டிருக்குது, துறைமுகம் பெரிய அளவுக்கு, ஹைபா துறைமுகம் பெரிய அளவுக்கு தாக்குதலுக்கு.
ஹைப்பா துறைமுகம். நம்ம அதானி எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாரு அதெல்லாம்.
ஆமா, இந்தியா வந்து ஒண்ணு இந்த ஒரு ஸ்பைவேர் ஒண்ணு வாங்கினாங்க.
ஹை
பல்வேறு விதத்திலையும் இந்த இஸ்ரேலோடு தொடர்புடையவர்கள், குறிப்பா அதானிக்கும் இந்த இஸ்ரேலுக்கும் தொடர்பு உண்டு. இந்த ஹைபா துறைமுகத்தை தாக்கி அதுலயும் பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்காங்க.
அங்கதான் பெட்ரோலிய சுத்திகரிப்பு, இராணுவ முகாம்கள், துறைமுகம் இறக்குமதி ஏற்றுமதி எல்லாம் நடக்குது.
சோ எல்லா விதங்களையும் நாளைக்கு இந்த மக்கள் வெளியேறணும்னு சொன்னா கூட, அகதியா வெளியேறணும்னா கூட அடுத்த நாட்டுக்கு பறந்து வெளியில போக முடியாத அளவிற்கு எல்லா வகையான போக்குவரத்தும் அங்கே சேதப்படுத்தப்பட்டு விட்டது.
விமான நிலையங்கள் எல்லாம் காலி.
இன்னொன்னு இன்னொன்னு அந்த பெலஸ்டீன் மிசைல்னு சொல்லுவாங்க, அதாவது வெளிநா வெளி தூர தேசத்திலிருந்து வந்து பாய்கிற மிசைல்கள், இதுகளை தடுக்கிறதுக்கு ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருக்குது.
ம்.
அந்த மிசைல்கள், அதாவது ஆமா வந்து அடிக்கிற அயன்டோ இதுகளை வந்து பெலஸ்டீன் மிசைல்களை அடிப்பதற்கான அயன்டோம்கள் அங்கே காலியாகிவிட்டது.
அயன்டோம், அயன்டோம்
இனிமேல் அடுத்து ஒரு குண்டு விழுந்தா கூட சேதர் சேகர் செத்துருவான் அப்படிங்கிற நிலைமையிலதான்
அண்ணனை நீ அண்ணனை நீ உயிரோட பார்க்க முடியாது.
அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து இஸ்ரேல் தன்னுடைய பிரதிநிதியாக அமெரிக்காவை வைத்து இதை பேசி பேச்சுவார்த்தை நடத்தி நாட்டாமாக்கிட்டு போய், அதுவும் அவங்க கனிந்து வந்து
நம்ம பங்குச்சந்தை அலுவலகம் வேற அழிக்கப்பட்டுடுச்சுன்னு சொன்னாங்க.
ஆமா மொத்தத்தில் இவ்வளவு பெரிய இழப்புகளுக்கு மத்தியில் இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னு எனக்கு தெரிந்து, இந்த போர் எல்லாம் முடிந்து வெளியில் வந்தாலும் இஸ்ரேலிய மக்கள் இதை வந்து ஒரு மிகப்பெரிய அவமானகரமாகவும் மிகப்பெரிய தோல்வியாகவும் ஒரு மிகப்பெரிய உயிர் அச்சத்தையும் சந்தித்த ஒரு நிகழ்வாகவும், ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு
ஏன்னா யூத மக்களுக்கு இருக்கிற அந்த திமிர் இருக்கு இல்லையா, அது அடக்கப்பட்ட ஒரு போராக இதை நாம பார்க்கலாம்.
பன்னிரெண்டு நாள்.
அவர்கள் இதற்கு பிறகு இந்த நெத்தன்யாகுவினுடைய தலைமை மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இந்த போருக்கு அப்புறம் இருக்குங்கிறது என்னுடைய ஒரு ப்ரிடிக்ஷன்.
ஆனா அவங்க ஈரானுடைய தலைமையை மாத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணாங்க.
ஆமா ஆமா சிரியாவுல மாத்தி மாத்தி அமெரிக்கா தன்னுடைய இதை வந்து நிறுவிட்டுச்சு.
ஆனா வேற ஒண்ணும் நடக்கும் போல இருக்குது. ஆமா, நடந்துருச்சு.
இப்படி பல் பக்கத்துல இருக்கக்கூடிய லெபனான் எல்லாத்துலயும் அமெரிக்கா தன்னுடைய கையை வைத்தது. ஆனால் அவர்கள் வெற்றி கொள்ள முடியாதது மட்டும் இல்ல, அவர்களையே வெற்றி கொண்ட ஒரு பகுதி ஈரான் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.